உங்களுக்கு தெரியுமா?
ரோடுகள்லைங்க கவனம் இல்லாமல் லேன் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது உலக அளவில் பத்து சதவீத ஹைவே ஆக்சிடென்ட்டுகளுக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரிங்க நம்ம பார்க்காம தவற விட்ட சிக்னல்ஸ், அதாவது போக்குவரத்து சின்னங்கள், பாதையை மறைக்கக்கூடிய ரோடு சைடில் இருக்கிற தேவையில்லாத விளம்பர பலகைகள் போன்ற சின்ன சின்ன காரணங்களால் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழக்கப்படுகின்றன.
Welcome to Traffic Sign Assistant.
இன்றைக்குங்க ஹைவேஸில் நீங்கள் ட்ரைவ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது சேஃபாக ஒரு லேன்லேருந்து இன்னொரு லேனுக்கு எப்படி சேஞ்ச் பண்ணி போகணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைவேஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ரெண்டு மூணு லேன் இருக்கிற எல்லா ரோடுக்குமே இந்த இது வந்து செட் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட இந்த எளிமையான திறமைகளை இம்ப்ரூவ் பண்ணி ரோட் சைன்லையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி லேன் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா சாலைகளில் வந்து விபத்துகளை எல்லாம் குறைக்கலாங்க. அப்புறம் ரோடுகளை வந்து எல்லாருக்கும் பாதுகாப்பான ஒன்றா நம்மளால் மாற்ற முடியும்.
What are the problems or challenges?
Lane change பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு சின்ன விஷயமா நீங்கள் நினைக்கலாங்க. அப்படி நினச்சிட்டு நீங்கள் பண்ணுற தவறான விஷயங்கள்னால பார்த்தீங்கன்னா மற்ற வாகன ஓட்டிகள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
Blind spots.
அதனால பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் பக்கத்துலேயே போயிட்டு இருக்கிற வண்டியும் கூட தெரியாமல் போயிருதுங்க. சரிங்க, இந்த பிளைண்ட் ஸ்பாட்ஸ் அப்படின்னா என்னங்க? இப்போ நீங்கள் வண்டியில் டிரைவர் சீட்டில் உட்காந்துருக்கும் போதுங்க உங்களால் சைடு கண்ணாடியிலையோ இல்லை நீங்களே உங்கள் கழுத்தை திருப்பி பார்த்தீங்கன்னா கூட ரோட்டில் ஏதாவது வண்டியில் வந்து கண்ணில் பார்க்க முடியாத அளவுக்கு அந்த வண்டி உங்களுக்கு கார் வந்து மறைக்கும் பார்த்தீங்களா? அந்த மறைக்கப்பட்ட இடங்கள் தான் பிளைண்ட் ஸ்பாட்ஸ், சரிங்களா?
Turn signals or side indicators.
Turn signal, அதாவது சைடு இண்டிகேட்டர்களை பயன்படுத்த தவறுவது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் பின்னாடி வர்ற மற்ற வண்டிக்காரங்க திடீர்னு குழப்பமடைகிற ஒரு சூழ்நிலை ஆகி போயிடுதுங்க. இதனால அவங்க சடனாக பிரேக் போட வேண்டியதாகி போயிடுதுங்க. அப்படி அவங்க பிரேக் போடும்போது அவங்களுக்கு பின்னாடி வர்றவங்க எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகி போயிடுறாங்க.
Misjudging.
தவறான மதிப்பிடுதல், அதாவது நம்ம கூடயே ரோட்டில் போயிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வேளை திடீர்னு நிற்க போகிறாங்களா, இல்லை போயிட்டே தான் இருக்க போகிறாங்களா, இல்லை ஏதாவது லெஃப்ட் ரைட்டு திரும்ப போகிறாங்களா அப்படிங்கிறத எதையுமே நம்ம யோசிக்காமல் அவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்க போகிறாங்க, நம்ம எதையும் கண்டுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிறது. இப்படி நம்ம பண்ணுற சின்ன சின்ன தவறுகள் வந்து விபத்துகள், காயங்கள் அல்லது மோசமான நிலைக்கும் கூட கொண்டு போய் விட்டுருதுங்க.
Exploration or development.
இதை மேம்படுத்துறதுக்கான வழி என்ன அப்படின்னா நீங்கள் எப்படி சேஃபாக லேன் சேஞ்ச் பண்ணி போகலாம்? சரி வாங்க, அதுவும் என்னென்னு பார்க்கலாம்.
Check your mirrors properly.
நீங்கள் வண்டி ஓட்டும் போதுங்க, அது காராக இருந்தாலும் சரி டூ வீலராக இருந்தாலும் சரி, நீங்கள் முன்னாடி எந்த அளவுக்கு ரோடை பார்த்து கவனிச்சு ஓட்டுறீங்களோ அதே அளவுக்கு பின்னாடி மற்றும் சைட்லேயும் கவனிச்சு ஓட்டணுங்க.
Turn signals or side indicators.
நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ரைட்டோ லெஃப்ட்டோ திரும்ப போகிறீங்க, இல்லை அப்படின்னா லேன் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒன்று நூறு அடிக்கு முன்னாடியோ அல்லது அஞ்சு செகண்ட் முன்னாடியோ சைடு இண்டிகேட்டர் போட்டுருவானுங்க. அப்போ தான் பின்னாடி வர்றவங்க வந்து உங்கள் இன்டென்ஷனை புரிஞ்சுக்க போதுமான டைம் கிடைக்கும். சரிங்களா?
Check your blind spot.
சில நேரங்கள்லைங்க நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க, சைடு மிரரில் எந்த வண்டியும் வந்தது தெரிஞ்சிருக்காது. ஆனால் திடீர்னு உங்கள் சைடில் ஒரு வண்டி கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. இதை தவிர்க்க தான் சைடு மிரரையும் நம்பாமல் நீங்களே நேரடியாக நீங்கள் எந்த சைடு போக போகிறீங்களோ அந்த சைடை ஒரு செகண்ட் திரும்பி பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்கிறதுங்க. அதுதான் சேஃபும் கூட. சரிங்களா?
Maintain speed properly.
நீங்கள் நார்மலாக ரோட்டில் ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்கும்போதுங்க திடீர்னு வேகமாக போகிறது, இல்லை அப்படின்னா திடீர்னு மொல்ல போகிறது, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. சரிங்களா?
Imagine some real moments.
சரிங்க, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை அப்படியே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்கள் வந்து உங்கள் காரில் ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்கன்னு வைங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அப்படியே பேசிட்டு அப்படியே நார்மலாக ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ இன்னொரு வண்டி உங்கள் சைடில் வந்து உங்களை சைடு எடுத்துக்கிட்டு முன்னாடி போகுது. ஆனால் உங்களை தாண்டி கொஞ்சம் முன்னாடி போன உடனேவே எந்த ஒரு இண்டிகேட்டர் சிக்னலு எதுவுமே இல்லாமல் திடீர்னு உங்கள் லேனுக்குள்ளே வண்டியை வளைச்சிட்டு உள்ளே வர்றாங்க. நீங்கள் உங்கள் கார் வந்து எதுவும் ஆக்சிடென்ட் ஆகிராமல் தடுக்கிறதுக்கு டக்குன்னு சடனாக பிரேக் போட்டு எப்படியோ ஆக்சிடென்ட் ஆகிராமல் சமாளித்து வண்டி ஸ்லோ பண்ணிட்டீங்க. அப்போது உங்கள் மனநிலை எப்படி படபடத்து போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில். அதே மாதிரி இன்னொன்று யோசிச்சு பாருங்கள், அந்த இடத்துல எல்லாமே ப்ராப்பராக நடந்துருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இப்போ நீங்களும் போயிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் வந்து அப்படி பழம் பேசிட்டு போகாமல் நார்மலாக ரோடை கவனிச்சு போயிட்டு இருக்கிறீங்க. அவர் சைடு எடுத்துகிட்டு போனவரும் நார்மலாக இண்டிகேட்டர் போட்டு உங்கள் லைனுக்கு வர்றாரு. நீங்கள் அதை பார்த்து ஸ்லோவாக மெதுவாக போய் போய்க்கிறீங்க. அப்போ எப்படி இருந்திருக்கும், எந்த படபடப்பும் இல்லாமல்.
So finally, what do you say?
சேஃபாக லேன் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு திறமை மட்டும் இல்லைங்க, அது நம்மளுக்கு ஒரு பொறுப்பு மற்றும் கடமையும் கூடங்க. சைடு மிரர்களை கரெக்டாக பார்க்கறதுனாலையும் சைடு இண்டிகேட்டர்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணுறதுனாலையும் நம்மளை மாதிரி ரோடில் போகிற வாகனங்களை எப்பவும் கவனத்தில் வச்சுக்கிறதுனாலையும் விபத்துக்களை குறைச்சி ரோடை எல்லாருக்கும் சேஃபான ஒன்றா நம்மளால் கண்டிப்பாக மாற்ற முடியுங்க. இப்படி சேஃபாக லேன் சேஞ்ச் பண்ணுறத உங்களில் நிறைய பேர் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டும் இருப்பீங்க, நிறைய பேர் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டும் இருப்பீங்க. ஸோ உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் திடீர்னு ஏற்படுற விபத்துக்களை ஏற்படாமல் தடுக்க டிஃபென்சிவாக எப்படி நம்ம டிரைவ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் எளிமையாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் வேறு ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கழுவி ஊற்றுங்க. சரிங்க, அடுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேனுங்க. அது வரைக்கும் பாய்.